எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். தேவன் கடந்த வாரம் முழுவதுமாக நம் ஒவ்வொருவரையும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாள் இந்த ஜெப கூடுகையிலே நம்முடைய கூடி வர கிருபை கொடுத்ததுக்காக முதலாவது தேவனுக்கே துதிகன மகிமையை நான் செலுத்துகிறேன். இந்த நிகழ்கால சத்தியங்களை நாம் தொடர்ந்து ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திற்குள்ளாக இந்த யோசேப்பு தன் சகோதரருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து நிகழ்கால சத்தியத்தை நாம் அந்த பகுதியிலிருந்து படிப்பதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபித்து தியானத்திற்குள்ளாக கடந்து போவோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அடியானை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனே உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய வார்த்தை மூலியமாக எங்களுக்கு ஜீவன் உண்டப்பா. அப்படிப்பட்ட ஜீவன் உள்ள வார்த்தையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. இவை யாவையும் கன்மலையும் மீட்பரா இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
நம் அனைவருக்கும் கடந்த வாரத்துல படித்த தலைப்பு ஞாபகம் இருக்கும். உலகத்தின் பொய்களை நம்பாதே என்ற தலைப்பில் நாம் படித்தோம். அதிலும் யோசேப்பு தன் சகோதரர்களை எப்படி சோதித்து அறிந்தார் என்று நாம் படித்து கொண்டோம். நாம் ஒரு செய்தியை நம்புவதற்கு முன்பாக அந்த செய்தி யாரிடம் வருகிறது என்பதையும் நாம் தெரிந்து அந்த செய்தியை வேதத்தின் அடிப்படையில இருக்கிறதா என்று சொல்லி நாம் நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களில் ஏன் நாம் இதை ஜாக்கிரதையுள்ளவர்களாக பார்க்க வேண்டும், இதை நம் பொய்ய நம்பினா என்ன ஆகும் என்று கொஞ்சம் தியானிச்சு நம்ம பார்த்துட்டு இந்த நாளுக்குரிய தலைப்பின் கீழாக படிக்க இருக்கிறோம்.
மாட்டேங்குது.
எடுத்தவர்கள் வாசிங்கள் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம், ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்க இருக்கிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாம் வசனம் இங்க பாருங்க தேவ பிள்ளையில. இங்க சகோதரர்கள் எல்லாருமே ஆஹ் யோசேப்பு கேட்டது நிமித்தமாக பென்யமீனை அழைத்து போக வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த ஊருக்கு மறுபடியும் வந்திருக்கிறாங்க. தகப்பன் யாக்கோபு இடத்துல கேட்கிறாங்க, பென்யமீனை அனுப்புங்க என்று கேட்கும் பொழுது யாக்கோபு மிகுந்த வியாகுலம் அடைந்தவராக வேதனையோடு அவர் அனுப்ப மனதில்லாம இருந்தார்.
அதற்கு அவன், என் மகன் உங்களோட கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் தலை மை நரைமயிரை சஞ்சலத்தோடே பாலா பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான்.
இந்த வசனத்துல கொஞ்சம் நிதானிச்சு நம்ம கவனிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். யோசேப்பினுடைய மனநிலையை நீங்கள் பாருங்கள், மன்னிக்கும், யாக்கோபுடைய மனநிலையை நீங்கள் பாருங்கள். யாக்கோபு என்ன சொல்லி அங்க வருத்தப்படுறாரு? கொஞ்சம் நல்லா பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஒரு பதில் நமக்கு ஒண்ணு கிடைக்கும். யாக்கோபு நிச்சயமாக ஆஹ் பென்யமீனை அனுப்புனா ஆஹ் அங்க எகிப்துல பிடித்துக் கொள்வாங்க என்ற கவலையை காட்டிலும் ஒரு மேலான ஒரு கவலை இருக்கிறது. என்ன மேலான கவலை என்று அந்த வசனத்துல பார்க்கும் பொழுது, நீங்கள் போகும் வழியிலே நீங்கள் போகும் வழியில ஏதாவது நடந்துருச்சுன்னா என்று அவர் சொல்றாரு. எதனால இந்த விளைவு என்று பார்த்தால் கொஞ்சம் தியானிச்சு பாருங்க, கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும் நம்ம. ஏனென்றால் யோசேப்பு யோசேப்பு மரித்தது குறித்து இந்த சகோதரர்கள்லாம் ஒரு பொய் சொல்றாங்க. என்ன ஒரு பொய்ய வந்து சொல்றாங்க தகப்பன் யாக்கோபு இடத்துலன்னா, ஒரு மிருகம், ஒரு துஷ்ட மிருகம் என்ன பண்ணுச்சுன்னா யோசேப்ப இந்த வழியில கொன்று போட்டு விட்டது என்று சொல்லி இவர்கள் அந்த வஸ்திரத்தை கொண்டு போய் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அங்கு தகப்பனிடத்துல கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். அது ஒரு பொய், இந்த சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஜோடிச்ச ஒரு பொய். ஆனால் அதை யாக்கோபும் நம்பினார். அதோடைய விளைவு எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. பென்யமீனை மறுபடியுமாக அனுப்ப வேண்டும் என்ற ஒரு தருணம் வரும்பொழுது கூட அதை அவரால் மேற்கொள்ள முடியல. போகும் வழியிலே ஒரு துஷ்ட மிருகம் கொன்று போட்டு விட்டால் என்ற அர்த்தத்துல அவர் சொல்கிறார். அதனால் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்கள சத்தியத்தை படித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நாம் யாருடைய பிரசங்கங்களை கேட்கிறோம், எந்த புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறோம், எந்த குறுஞ்செய்திகளை நாம் தியானிக்கிறோம் என்பதில் மிகவும் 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 ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியாமே, நம்ம அறியாமலே நாம் என்ன பண்ணிடுவோம் சில சமயங்கள் என்று பார்க்கும் பொழுது, தவறான செய்திகளை நம் மனதிலே படித்து கொண்டால் மெய்யான சத்தியம் வரும் பொழுது, உண்மை வரும் பொழுது நம்ம நிறைய சமயங்களை என்ன பண்ணிடுவோம்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருப்போம்.
அதனாலதான் நம்ம மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக எந்த செய்தியை நம்ம தியானிக்கிறோம், கேட்கிறோம் என்பதில் மிகவும் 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 ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நிகழ்கால சத்தியங்களை நாம் இந்த காலத்துல படிக்க வேண்டும். இது சாட்சியாகமத்திலும் நமக்கு தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த நிகழ்காலத்து சத்தியத்தை பேசல, படிக்கலன்னா நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும். உங்களுக்கு எச்சரிப்பின் செய்தி கொடுக்கப்படவில்லை என்றால் இந்த நாட்களில நீங்கள் மிகவும் கவனமா இருக்க வேண்டும். அது தேவனிடத்திலிருந்து வருகிறதா அந்த செய்தி என்று சொல்லி. இந்த நாளிலும் நம்ம தலைப்பு நீங்கள் நினையாத நாளிகையில். சுருக்கமாக அடுத்து ஒரு பதினைந்து நிமிடங்களை மறுபடியும் இதே பகுதியிலிருந்து நம்ம படித்துக் கொள்ள போகிறோம். தேவன் என்ன செய்ய போறாங்க, எப்படி இந்த யோசேப் தன் சகோதரருடைய வாழ்க்கையில நினையாத நாளிகையில என்னென்னலாம் நடந்துச்சு என்பதைதான் அடுத்த சில நிமிடங்கள் நம்ம சுருக்கமாக ஜபத்தோடு நம்ம தியானிக்க போகிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பாக இந்த எச்சரிப்பின் செய்தி பூலோகம் எங்கும் தொனிக்கப்படும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நித்தியத்திற்கான தீர்மானத்தை எடுத்திருப்பாங்க. நீங்கள் யாரை வேண்டுமென்றால் இந்த உலகத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கையில ஒரு தீர்மானத்தின் மூலியமாக தேவனுக்காகவா அல்லது தேவனுக்கு விரோதமாகவா, தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிகிறவர்களா அல்லது தேவனுடைய கற்பனைக்கு விரோதமாகவா என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் தீர்மானம் எடுத்திருப்பாங்க. ஒரு வசனத்தை வாசிங்க. ரோமர் ஒன்றாம் அதிகாரம், ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை நீங்கள் தியானியுங்கள். ஆனால் இப்பொழுது பத்தொன்பது இருபது மாத்திரம் வாசியுங்கள். பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம், ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனத்தை வாசிக்கும்படியாக அன்பை நான் கேட்கிறேன்.
தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டாக்குவது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை.
ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் இயற்கையின் மூலியமாக, வேதத்தின் மூலியமாக, பிரசங்கங்கள் மூலியமாக ஏதாவது ஒரு விதத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னா தேவன் அவர்களுக்கு இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துவாங்க. தேவனை குறித்ததான ஒரு அழைப்பு, இந்த அன்பின் அழைப்பு, இந்த எச்சரிப்பின் செய்தியின் அழைப்பு ஒவ்வொரு மனிதருக்கும் சென்றடையும். ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுப்பாங்க.
இந்த நாள்ல நீங்கள் நினையாத நாளிகையில் என்ற தலைப்பின் கீழாக படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பாக சத்தியம் சென்றடையும். ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த நாளிகை தான் தெரியாமல் இருக்கும். பொதுவாக இந்த நினையாத நாளிகை என்று படிக்கும் பொழுது நாம் எல்லோரும் தியானித்த ஒரு வசனம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல நாற்பத்தி நான்காம் வசனம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் ஆயத்தமாய் இருங்கள். ஒவ்வொரு சுவிசேஷத்திலையும், மார்க்கின் சுவிசேஷத்திலையும் அது இருக்கிறது, லூக்கான் சுவிசேஷத்திலையும் இருக்குது. நீங்கள் நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார். ஆம், மனுஷகுமாரன் வரும் நாளிகைய நாம் யாருக்கும் தெரியாது, நம்மள. இன்னொரு இன்னொரு காரியமா இருக்கிறது. அதை தான் இந்த நாளின் மைய செய்தியாக படிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அந்த நாள் வருகை நாள் நம்ம நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது என்று வேத வசனம் நமக்கு மிகவும் தெளிவாக நமக்கு சொல்கிறது. மற்றொரு காரியமும் நமக்கு தெரியாது. அதனால நம்ம ஆயத்தப்பட வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த செய்தி தான் அவசர செய்தியாக தேவன் நமக்கு இந்த நாட்களை கொடுக்க விரும்புறாங்க. என்ன நமக்கு தெரியாதுன்னு சொன்னா மற்றொரு காரியம் வேதவசனம் சொல்கிறது. இந்த முதலாம் தூதின் செய்தியில, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. அவருடைய இரண்டாம் வருகையின் நாள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக தேவன் நமக்கு ஒரு காரியத்தை தெரியப்படுத்துகிறார். என்ன தெரியப்படுத்துறாருன்னு சொன்னா, நியாய தீர்ப்பின் வேளை வந்தது என்று தேவன் தெரியப்படுத்துகிறாரு. ஆனால் அதன் உள்ளே ஒரு காரியம் தெரியாமல் இருக்கிறது. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, நாம் நம்முடைய நியாய தீர்ப்பு, தனிப்பட்ட நம்முடைய நியாய தீர்ப்பு எப்பொழுது அப்படின்னா, நம்ம எவ்வளவு ஜாக்கிரதை உள்ளவர்களாக, நம்ம எவ்வளவு நம்ம எவ்வளவு இந்த நாட்களிலே ஆயத்தப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். We know not. நமக்கு அந்த நேரமும் அந்த நாளிகையும் தெரியாது. நியாயத்தீர்ப்பின் வேளை வந்தது என்ற ஒரு எச்சரிப்பின் செய்தி இந்த உலகம் முழுவதுமாக தொனித்துக் கொண்டிருக்கிற நாட்களிலே நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய திருச்சபையும் என்னுடைய சொந்தமும் பந்தமும் ஆண்டவருடைய முன்பாக எப்படி நிற்க போறோம்? இதை குறித்து நாம் ஒவ்வொருவரும் பேச வேண்டும். இதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். இதற்காக ஜெபிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய பிரசங்கமாகவும் இதுதான் நம்ம செய்தியாக இருக்க வேண்டும்.
இந்த ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக விபத்திற்குள்ளானது. இந்த விபத்துக்குள்ளான பொழுது எல்லாரும் மக்கள் மத்தியிலும் இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லா மத்தியிலும் பேசின ஒரு ஒரு காரியம், இந்த மனித வாழ்வு ஆஹ் எப்ப முடியும் தெரியலையே. எல்லாருமே அதிலும் வெளி தேசங்கள்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் மாற்றி மாற்றி வெளியிடங்களை சந்திக்கும் போது பேசிக்கொண்ட ஒரு காரியம், மனிதனுடைய அந்த வாழ்க்கை முடிவு அந்த நாளிகை தெரியாம இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல இப்பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு செய்தி உண்டு. இந்த நியாய தீர்ப்பின் செய்தி, நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்ம நிற்க போற ஒரு செய்தி. அந்த நாள் எப்பொழுது என்று நமக்கு என்ன பண்ணாதுன்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, தேவன் நமக்கு ஒரு செய்தி கொடுக்குறாங்க, ஆயத்தமா இருங்க, ஆயத்தமா இருங்க, ஆயத்தமா இருங்க என்று தேவன் சொல்றாங்க. வாருங்க, என்னோட வாருங்கள். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல, ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல நீங்கள் வாசிங்க. ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஓராம் வசனம், நாற்பத்தி இரண்டாம் வசனம், நாற்பத்தி ஓராம் வசனம், மன்னிக்கவும், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம், இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி ஓராம் வசனம், இருபத்தி ரெண்டாம் வசனம்.
நம்முடைய சகோதர
நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமற் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள்.
நல்லா கவனிச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க சகோதரர்கள் பிரபுவுக்கு முன்னாடி, எகிப்தின் பிரபு யாரு, யோசேப்பு, அவர்களுக்கு முன்னாடி நிற்கிற அந்த நாளிகை அவங்க அறியாம இருந்தாங்க. ஒருவேளை சாதாரணமாக இந்த சகோதரருடைய மனநிலையை நீங்கள் யோசித்து பார்த்தால் யோசித்து பார்த்தால் நீங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எல்லார போலவும் இவங்களும் நினைச்சது என்னன்னு சொன்னா, நம்ம ஊர்ல பஞ்சம், நமக்கு உணவு தேவை இருக்குது, நம்ம போறோம், உணவு நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்குறோம், வாங்கிட்டு மறுபடியுமாக வீட்டுக்கு வரோம் என்பதுதான் நம்முடைய மனநிலையாக இருந்தது. ஆனால் ஒன்று அவர்களுக்கு தெரியாம இருந்தது, அவங்க பிரபுக்கு முன்னாடி நிக்க போறோம் என்று அவங்களுக்கு தெரியாம இருந்தாங்க. அந்த நாளிகை அவர்களுக்கு தெரியாம இருந்தது. அந்த நாளிகை அவருக்கு தெரியாம இருந்தது. இந்த செய்தியை ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு நான் சொன்னேன், தேவன் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா எல்லாரு உள்ளத்திலையும் பேசுவாங்கன்னு நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. இங்க பாருங்க, இந்த சகோதரர்கள் எல்லாம் தப்பு பண்ணும் போது அங்க ரூபன் ஒருவர் பேசுறாரு. இப்பதான் அந்த இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்தோம். ரூபன் சொல்றாரு, நீங்க தப்பு பண்ண வேண்டாம், சகோதரை கொலை செய்ய வேண்டாம். அப்ப தேவன் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, நம்ம ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஏதாவது ஒரு விதத்துல என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த நியாய தீர்ப்பு குறித்து, பாவத்தை குறித்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறாங்க.
ஆமென்.
பேசிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா நாம் எப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கிறோம்? இந்த சகோதரர்கள் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, நம்ம ஒரு பிரபு கிட்ட போய் நிக்க போறோம், அந்த பிரபு நம்மள்ட்ட கேள்வி கேட்பாரு என்று அவங்க ஒரு நாளும் நினைக்கல. அதிலும் அந்த பிரபு கரெக்டா அவங்களுடைய பாவத்தை நினைவுபடுத்தும்படியாக என்ன பண்ணாருன்னு சொன்னா, அந்த பிரபு கேள்வியில கேட்டார். நீங்களும் நானும் நினையாத நாளிலே தேவனுக்கு முன்பாக நியாயத்தீர்ப்பு நிக்க போறோம். நீங்க சாட்சியாகமம் புஸ்தகத்தெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. இதன் தலைப்பின் கீழாக நீங்கள் வாசித்தால் உங்களுக்கு புரியும், உங்க எல்லாருக்குமே புரியும். ஒருவரும் சாக்கு சொல்லாதபடிக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட்டிருக்கணுமா? There is no time to lose என்று சொல்லப்படுகிறது. நாம் தொலைப்பதற்கான நேரம் சற்றும் இல்லை, நாம் தொலைப்பதற்கான நேரம் சற்றும் இல்லை என்று பாருங்க. ஆனால் நாம் இன்னும் கூட விசேஷமானவர்கள், இன்னும் கூட விசேஷமானவர்கள். ஏனென்றால் இந்த சகோதரர்கள் எல்லாருக்குமே பிரபுவுக்கு முன்னாடி நிக்க போறோம்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் மனம் திரும்பி இருந்தார்கள், மனம் திரும்பி இருந்தார்கள். ஆனால் நம்முடைய நிலையை நாம் பார்த்தோம் என்றால் யோசித்து பாருங்க, நமக்கு நியாய தீர்ப்பின் கொடுக்கும் வேலை வந்தது என்று தெரிந்தும் நாம் ராஜாவுக்கு முன்னாடி நிக்க போறோம். நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆணுடைய ஆணுடைய சமூகத்துக்கு முன்பாக ஒவ்வொரு காரியம் புஸ்தகங்கள் திறக்கப்படும், நம்முடைய வாழ்க்கை நியாய தீர்ப்பிற்குள்ளாக கடந்து போகும் என்று தெரிந்தும் கூட நாம் ஒருவேளை மனம் திரும்பாமல் இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். யோசேப்பின் வாழ்க்கையில பாருங்க, அடுத்த ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் எங்கெல்லாம் நினையாத நாளில் நடந்துச்சு. முதல் காரியம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம். நான்கே நான்கு பாடங்கள் வேக வேகமா படிச்சு போறோம்.
அந்த வ- அந்த அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்ரவேலர் கையிலே கையிலே கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள்.
நினையாத நாளில் என்ன அர்த்தம்?
அவர்கள் யோசேப்பை எகிப்து எகிப்துக்கு கொண்டு போனார்கள்.
உங்களுக்கு தேவ இருங்கள். யோசேப்புடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தோடு எல்லா நேரமும் இருந்தாரு. ஆனால் தேவன் ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த யோசேப்பை பிரித்தாங்க. We know not the time when God separates us. Be ready to நிறைய இடங்கள்ல இருந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பிரிப்பாங்க, பிரித்தெடுப்பாங்க. கஷ்டமா இருக்கும். ஆண்டவரே ஏன் என்று கூட நம்ம ஒருவேளை கேள்வி கேட்கலாம். ஆனால் நமக்கு தெரியாது. தேவன் நம்மளை பிரித்தெடுக்கும் பொழுது ஆயத்தமாக இருப்போம், ஒப்பு கொடுப்போம். முதல் காரியம், தேவன் நம்மளை பிரித்தெடுப்பார். இரண்டாவது காரியம், முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம். முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபது இருபதாம் வசனத்தை வாசிங்க.
நாம் அவனை கொன்று இந்த குழி குழிக்குள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம். வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள்.
மன்னிக்கவும், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அல்ல, நான் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம் இருபதாம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
அஹ் யோசேப்பு
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான்.
உங்களுக்கு சோதனை எப்பொழுது வரும், எப்பொழுது உங்களை சிறைச்சாலையில போடுவாங்க என்று உங்களுக்கு தெரியாது. சுத்தமாக இருப்பதற்கு ஆயத்தமாயிருங்கள். யோசேப்புக்கு பெரும் சோதனை வந்தது. அந்த போத்திபாருடைய மனைவியின் நிமித்தமாக ஒரு பெரிய ஒரு சோதனை வந்தது. ஆனால் யோசேப்பு எந்த நேரத்துல சோதனை வந்தாலும் கூட அவன் சுத்தமாக இருந்தான்.
ஆமென்.
முதலாவது பாடத்தை படிச்சோம். எந்த நேரத்துல தேவன் பிரிப்பாருன்னு தெரியாது நமக்கு. தேவன் பிரிப்பாங்க, ஆயத்தமா இருங்க. இரண்டாவது, எந்த நாளிகை என்று நமக்கு தெரியாது, சோதனை வரும், சுத்தமா இருப்பதற்கு ஆயத்தமா இருங்கள். மூன்றாவது பாடம், நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம்.
அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளிச் செய்வார் என்றார்.
நீங்கள் சத்தியத்தை பேசுவதற்கு ஆயத்தமாயிருங்கள்.
யோசேப்பு நினைச்சு பார்க்கல, பார்வோன் ஒரு சொப்பனம் காண்பாரு, நான் போய் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் என்று நினைச்சு பார்க்கல. அது ஒரு நினையாத நாளிகையாக இருந்தது. ஆனால் அந்த யோசேப்பு ஆயத்தமாக இருந்தார். பார்வோனிடத்திலிருந்து அழைப்பு வந்தது, போய் தேவன் எனக்கு விளக்கம் கொடுப்பார் என்று சொல்லி நின்றார். Be ready to share the truth. நாம் நினையாத நாளிகை தேவன் நிறுத்துவாங்க நாம் சத்தியத்தை பேசும்படியாக. அதனால எப்பொழுதும் நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவது பாடம். முதலாவது பாடம், தேவன் எப்ப நம்மளை பிரிப்பாங்கன்னு தெரியாது, நம்ம ஆயத்தமா இருக்கணும் பிரிப்பதற்கு. எப்பொழுது நமக்கு சோதனை வரும்னு தெரியாது, ஆயத்தமா இருக்கணும் சுத்தமா இருப்பதற்கு. நம்ம எப்பொழுது சத்தியம் பேச முடியாத அழைப்பு வரும்னு நமக்கு தெரியாது, ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்ம தேவனுடைய வசனத்தை சொல்லும்படியாக நாம் ஆயத்தப்பட்டிருக்கணும். நான்கு, அது கடைசி படமாக கடைசி படமாக நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல எட்டாம் வசனம். நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல எட்டாம் வசனம்.
காலமே பார்வோனுடைய மனம் கலங்க கொண்டிருந்தது கலக்கம் கொண்டிருந்தது.
ஆதியாகமம் நாற்பத்தி
அப்பொழுது அவன் எகிப்தில் உள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான். ஒருவராலும் அது
நாற்பத்தி ஓராம் அதிகாரம். ஆமா, நாற்பத்தி நாற்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். கரெக்ட், சரியான வசனம், சரியான வசனம்.
சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று.
நான்காவது பாடம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அந்த வசனம் இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இந்த யோசேப்பு விழித்திருந்தவனாக காணப்பட்டான். தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் வரும்பொழுது வருஷங்கள் கடந்து போனது. சகோதரர்கள் எல்லாம் இந்த யோ யோசேப்புடைய முன்னாடி, பிரபுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது வசனம் சொல்கிறது, யோசேப்பு தன் சகோதரனை அறிந்திருந்தான் என்று சொல்கிறது. அவன் விழித்திருந்தான். பல வருஷங்கள் ஆனது, ஆனாலும் கூட தன் சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தெரிந்திருந்து, நான் கடந்த வாரமே சொன்னேன், பென்யமீன் இல்லை என்று சொல்லி அங்க யோசேப்புக்கு தெளிவாக தெரிந்தது. அவன் விழித்திருந்தான். தேவனுக்கு பிரியமான பிள்ளையில, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை சமீபமா இருக்கிறது. நம்ம ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அழைப்பு நமக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி நினைக்க கூடாது. தேவன் நம்மளை சொல்றாங்க, ஆயத்தப்படுங்க. அது நினையாத நாளிகையாக இருக்கும். நேற்றைய செய்தி நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. போர்ச்சுகல் தேசத்துல பீச் பக்கத்துல, போர்ச்சுகலுடைய பீச் பக்கத்துல ஒரு பெரிய ஒரு மேக கூட்டம் மேக கூட்டம் ஒரு வித்தியாசமான சர்க்குலர் டைப்ல, சர்க்குலர் சிலிண்டர் டைப்ல அந்த மேகங்கள் இருக்கிறது. மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, பார்த்து இப்படிப்பட்ட காரியத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாங்க.
பூமியில ஒவ்வொரு காரியமும் நமக்கு நினைவுபடுத்துகிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை சமீபமா இருக்கிறது. அது நினையாத நாழிகையா இருப்பதனால நானும் நீங்களும் நம்முடைய குடும்பமும் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நம்ம ஆயத்தப்படுவோம். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நானும் நீங்களும் நம்ம அனைவரும் சேர்ந்து பரலோகத்துக்கு செல்ல தேவன் கிருபை தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஆமென்.